கந்தர் அலங்காரம் பாடல் எண் ஆறு முதல் பத்து வரை விளக்கத்துடன் இப்போது பதிவு செய்யலாம். பாடல் எண் ஆறு. பெரும்பைம்புனத்தினுட்சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினான் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தந் தித்தித்தறிந்தவன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்தரக் கைத்ததுவே. இதுக்கு பொருள் என்னன்னாக்க, பெரிய பசுமையான வயலில் இருக்கும் சிறிய தினைப்புனத்தை காவல் காக்கும் வள்ளியின் கொங்கைகளை விரும்பும் முருகனை மெய்யன்புடன் நேசிப்பதால் மெல்ல மெல்ல உள்ளே அரும்பும் பரமானந்தத்தின் தித்திப்பை அறிந்த அன்றே கரும்பும் துவர்த்தது செந்தேனும் புளித்து கசந்தது. இப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது முருகனுடைய பேரருளை பெற்று முருகனை மெய்யன்புடன் நேசிப்பது கரும்பை விட தேனை விட தித்திக்கும் இனிமையான ச விஷயம் அப்படிங்கிறது தான் இதிலேருந்து நமக்கு சொல்லப்படுறது. பாடல் எண் ஏழு. சளத்திற்பிணிபட்ட சட்டுக்கிரியை குட்டவிக்கும் என்ற உளத்திற்பிரமத்தை தவிர்ப்பாய் அவுணர் உரத்துதிர குளத்திற்குதித்து குளித்து களித்து குடித்து வெற்றி களத்திற் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே. இதற்கு பொருள், பேய்கள் அசுரர்களது மார்பிலிருந்து பெருகிய குருதி குளத்தில் குதித்து குளித்து களித்து குடித்து ஆடுமாறு போர்க்களத்தில் வேலாயுதத்தை ஏவிய காவலனே வேலவனே, துன்பமாகிய கயிற்றால் கட்டப்பட்டு அசட்டுத்தனமான கிரியைகளில் ஈடுபட்டு தவிக்கும் என் மனமயக்கத்தை தீர்த்தருள்வாய். முருகா, என் மனமயக்கத்தை நீதான் தீர்க்க வேண்டும் என்று வேண்டும்படியாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடல் ஏழு. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்துச்சியின் மேல் அளியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே.
இதன் பொருள், ஒளியில் உண்டாகிய உயர் ஞானமாகிய மலை உச்சியின் மேல் கருணையால் உண்டான சிவானந்த தேனை முற்காலத்திலேயே வெட்ட வெளியாகிய ஆகாயத்தில் உண்டாகிய வெறும் சூனியத்தை தன்னிடத்தில் பெற்றுள்ள தனித்த பொருளை கலக்கமின்றி அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு ஆறுமுகன் உபதேசித்து அருளியதில் வியப்பு என்ன இருக்கிறது? பாடல் எண் ஒம்பது. தேனென்றும் பாகென்றும் வமிக்கொணாமொழி தெய்வவள்ளி கோன் அன்றெனக்கு உபதேசித்ததொன்றுண்டு கூறவன்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரியன்று சரீரியன்றே. இதன் பொருள், தேனென்றும் பாகென்றும் உவமை சொல்வதற்கு இயலாத இனிய சொற்களுடைய தெய்வ பெண்ணாகிய வள்ளியின் தலைவன் எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. அந்த உபதேச பொருளை இத்தன்மையது என்று கூற முடியுமோ? அது ஆகாயமும் அல்ல, காற்றல்ல, நெருப்பல்ல, நீருமல்ல, மண்ணுமல்ல, தானல்ல, நானல்ல, உருவமும் அல்ல, அருவமும் அல்ல. அதாவது முருகப்பெருமானின் உபதேசத்தை எடுத்து உரைப்பது என்பது இயலாத காரியம் என்று அருணகிரிநாதர் தெரிவிக்கிறார். பாடல் எண் பத்து. சொல்லுகைக்கில்லை என்றெல்லாம் இழந்து சும்மாவிருக்கும் எல்லையுட்செல்ல எனை விட்டவாக இல்வேலன் அல்ல கொல்லியைச் சேர்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வல்லியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லபனே. இதன் பொருள், போர் செய்யவல்ல வேலினை உடைய முருகன் கொல்லிப்பண்ணில் பொருந்துமாறு இனிமையாக பேசுபவளும் கற்பாறைகள் நிறைந்த மலையில் வசிப்பவளும் கோவை பழத்தை ஒத்த சிவந்த உதடுகளை உடையவளும் ஆகிய வள்ளியை மருவுகின்ற மலை போன்ற தோள்களை உடைய அண்ணல் வேலவனின் ஆற்றல் இத்தன்மையுடையது என்று அளவிட்டு கூறுதல் இயலாது. அனைத்து பற்றுகளையும் நீக்கி அசைவற்றிருக்கும் அனுபூதி நிலைக்கு என்னை ஆளாக்கிய அவன் கருணையை என்ன என்பது? இதுதான் அதோட பொருள்.